வணக்கம், நான் Sudharson Mahesh. உத்தரகாண்ட் மாநிலம் ஒரு குட்டி மாநிலமா இருக்குது. இரண்டாயிரத்துல இந்த மாநிலம் பிரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டுல முதல் தேர்தல் நடந்தது. அதற்கப்புறமா காங்கிரஸ் அண்ட் bjp ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சியில் இருக்கிறாங்க. கடந்த இரண்டு தேர்தல்களில் தொடர்ச்சியா bjp ஜெயிச்சு தற்பொழுது பிஜேபியினுடைய அரசாங்கம் இருக்குது. pushkar singh dhami மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. மொத்தமா இருக்கக்கூடிய எழுபது இடங்கள்ல தற்பொழுது bjp நாற்பத்தி ஏழு இடங்களை பிடித்து ஆட்சியில இருக்கிறாங்க. காங்கிரஸ் அண்ட் bjp நேரடியாக மோதக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று. கடைசியா தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாசம் நடந்தது. அடுத்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மாசம். இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல இன்னைக்கு டேட்ல உத்தரகாண்ட் மாநிலத்துல தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தி அனலைசர் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டேட்ல இன்னும் ஒரு ஒரு வருஷத்திற்கு மேலேயே இருக்குது. ஸோ இப்போ இந்த கருத்து கணிப்பு தேவைதானா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இன்னைக்கு டேட்ல நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளிவந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவு. ஸோ நம்ம டைரக்டா நம்பர்ஸ்குள்ள போயிடலாம். மொத்தமா எழுபது இடங்கள் இருக்குது. முப்பத்தி ஆறு பிளஸ் இடங்களை பிடிப்பவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ அந்த வகையில தி அனலைசர் அவர்களினுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு டேட்ல உத்தரகாண்ட் மாநிலத்துல தேர்தல் நடந்தது அப்படின்னா bjp நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி மூன்று இடங்களை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் பதினாறுல இருந்து இருபது இடங்களை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp ஒரு கிளீன் மெஜாரிட்டியில அவர்கள் ஆட்சியை தொடர்வார்கள். இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலத்துல பிஜேபியினுடைய ஆட்சியே மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தி அனலைசர் அவர்கள் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுல சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.